ஆனா ஒன்றிய அரசு சார்பில் கள்ள ஓட்டை ஒழிக்க தான் இதை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
கள்ள ஓட்டை ஒழிக்கணும்னா ராகுல் காந்தி முதல்ல முன்னெடுத்தாரு. அதுக்கான சரியான ஆன்சரே இங்க இன்னும் கொடுக்கல. இப்போ பீகார்ல கிட்டத்தட்ட 20 லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் சொல்லிட்டு அவர் நிரூபிக்கிறாரு. அதுக்கான சரியான ஆன்சர் கொடுங்கன்னா அதுக்கே அவங்க சரியான ஆன்சர் கொடுக்கல. அது வந்து ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் ஐடியில் போயிட்டு just fake news, just like தட்னு சொல்லிட்டு போடுறது இல்லை. அது உண்மையிலேயே ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியுமான்னு கேட்டா இன்னை வரைக்கும் தேர்தல் ஆணையர் இது வரைக்குமே அதை நிரூபிக்கல.
2026 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களோட ஓட்டுகள் குறையும் அப்படின்றாங்க. குறைய வாய்ப்பு இருக்கா இதன் மூலமா?
ஓட்டுகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா குறையலாம், குறையாம கூட இருக்கலாம். அதை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரில. ஆக்சுவலாக இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொண்டு வந்ததுனால பிஜேபி வந்து அவங்களோட அகெயின்ஸ்ட் ஓட்டர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஓட்டுகளை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வேணால் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஐடியாலஜியோட இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஓட்டர்ஸ் அவங்களால செப்பரேட் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு இருக்கிற ஓட்டு அவங்களுக்கு போயிட்டு தான் இருக்கும். அவங்க ஓட்டை வந்து அவங்க கம்மி பண்ண பார்க்குறாங்க.
இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ திமுக அவங்க தொகுதியிலே வந்து நிறைய பொய்யான வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அதை குறைக்கிறதுக்காக இது பண்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சில சமயம் ஓட்டுகள் பறி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது பிஜேபிக்கு சாதகமாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் ஓட்டு போறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய பார்க்கப்படுது.